மோந்தா புயல் எதிரொலியாக ஏனாமில் இன்று பகல் 12 மணிக்கு கடைகள், வணிக நிறுவனங்களை மூட புதுச்சேரி அரசு உத்தரவு. ஆந்திராவில் புயல் கரையை கடக்கும் போது 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்பதால் முன்னெச்சரிக்கையாக ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி அங்கித்குமார் உத்தரவு. ஆந்திராவை நெருங்கும் மோந்தா புயல். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் ஆந்திர கடற்கரை பகுதியை நெருங்கி வருகிறது. மச்சிலிப்பட்டினத்தில் இருந்து தெற்கு தென்கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் மோந்தா புயல் மாலை அல்லது இரவு கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனால் அப்பகுதிகளில் கனமழையுடன் சூறாவளி காற்று வீசி வருகிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வெற்றி பெற்றதையொட்டி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா சென்னை மகாபலிபுரத்தில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நிகழ்ச்சியில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு ஆக்ஸ்போர்டு சர்வதேச பள்ளி மாணவர்களின் வினாடி வினா போட்டி மற்றும் பளு தூக்கும் போட்டியில் கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்று ஓவரால் சாம்பியன்ஷிப் கோப்பையினை கைப்பற்றினர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி முதல்வர் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் மாணவர்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான CP Thirunavukkarasu அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில கழக அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தலைமையில் மாநில கழக துணை செயலாளர் அனிபால் கென்னடி, மாநில கழக பொருளாளர் சம்பத்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வேலவன், திருமதி நர்கிஸ், தலைமை செயற்குழு உறுப்பினர் சக்திவேல், தொகுதி கழக செயலாளர்கள் சக்திவேல், நடராஜன், திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெமி எட்வின், திமுக மாநில மகளிரணி செயலாளர் திருமதி காயத்ரி ஸ்ரீகாந்த் ஆகியோர் நேரில் சென்று பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சூரசம்ஹார விழா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழாவையொட்டி வெகு விமர்சையாக நடைபெற்ற சூரசம்ஹார விழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் காலியாக இருந்த துணை வட்டாட்சியர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அறிவிப்புகள் வரவேற்கப்பட்டு போட்டித் தேர்வுகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து இந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு 30 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டது. பணி ஆணைகளை பெற்ற துணை வட்டாட்சியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறுகையில், தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனை அதிமுக தலைமை வரவேற்றுள்ளது. அதை பின்பற்றி புதுச்சேரியில் நடைபெறவுள்ள சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தின் மூலம் 10 ஆண்டுகளுக்கு முன் மரணமடைந்தவர்களுடைய பெயர்களும் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களின் இரட்டை வாக்குரிமை ஆகியவற்றை உடனடியாக நீக்கம் செய்ய வேண்டும் என மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கூறியுள்ளார். தரமற்ற மாத்திரைகள் கொள்முதல் செய்ததாக சுகாதாரத்துறை முன்னாள் உயர் அதிகாரி கைது. முன்னாள் இயக்குநர் ராமன், மோகன்குமார் மற்றும் துணை இயக்குநர் அல்லிராணி ஆகிய மூவர் கைது. லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.